சதுரங்கம் திரைப்படம் குறித்த ஒரு கலந்துரையாடல் நிகழ்வில் தான் அவர் முதன் முதலாக எனக்கு அறிமுகம். அதன் பிறகு அவர் இயக்கிய மூன்றாவது திரைப்படமான சிவப்பதிகாரம் திரைப்படத்தில் பதினாலு நாட்கள் திரைப்பட உருவாக்கம் குறித்த பயிற்சி பற்றில் பங்கெடுத்ததால் கூடுதலாக அவரோடு உரையாட முடிந்தது. அதன் பிறகு அவரோடு இருவழி தொடர்பு இல்லை. வெள்ளித்திரை, சின்னத்திரை, கணினித்திரை என அவர் திரை வழியே சந்திக்கும் ஒரு வழி தொடர்பு மட்டுமே. சாலமன் பாப்பையாவுக்கு அடுத்தபடியாக திருக்குறளை தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் எடுத்துச் சென்றவர், திரைப்பட இயக்குனர், நடிகர், சின்னத்திரை தொகுப்பாளர், தீவிர வாசிப்பை நேசிப்பவர், திராவிட சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர், தலைசிறந்த பேச்சாளர், பேசும் இடங்களிலெல்லாம் ஓரிரண்டு புத்தகங்களை அறிமுகம் செய்வதை கடமையாக கொண்டவர், பண்பாளர், இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர். இவற்றோடு இன்று இன்னொரு முகமும் சேர்ந்திருக்கிறது, அது வரலாற்று மாணவர் என்பது. கல்லூரியில் கற்றது ஆங்கிலம், இப்போது மாமதுரையின் மலைகளில் அவர் கற்றுக்கொண்டிருப்பது Tamizhi. அமெரிக்கன் கல்லூரியின் ஆங்கிலத்துறையிலும் ஃபோர்த் வால் தியேட்டரிலும் என் அன்பிற்கினிய சீனியர் கரு பழனியப்பன் அவர்களை இந்த ஆவணப்படத்தின் இயக்குநராக நிறைவுரை வழங்க அழைக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட்டின் முன்னெடுப்பில் தமிழிசூழ் தமிழிசூழ் பார்த்தீங்களா, Madurai யில் லானா சொல்ல வர மாட்டேங்குது, Madurai இதுதான் உதாரணம், லகரம் வராது. தமிழிசூழ் மாமதுரைக்கு வெளியீட்டு விழாவிற்கு வந்து உங்கள் எல்லோருக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். நான் இதுவரையும் பேசியவர்கள் எல்லாவற்றுக்கும் நான் பதில் சொன்னால் இது வந்து ஒரு மறுப்புரையாக போயிடும். கடைசியாக தம்பி சொன்னது போல் இந்த குறும்படத்தின் இயக்குனர்னால நான் குறும்படத்தின் இயக்குனர் நான் இல்லை, குறும்படத்தின் இயக்குனர் வந்து ஷர்மிளா, சரியா? அதனால வந்து நான் வந்து வெறுமனே அதுக்கு போய் ஒரு முகம் கொடுத்தது மட்டும்தான். ஆர்வத்தில் நான் போனேன் அவங்களோட. இந்த தடவை வீடியோ எடுத்துட்டாங்க, மற்ற தடவை வீடியோ எடுக்கல, இந்த தடவை வீடியோ எடுத்துட்டாங்க, அவ்வளோ வித்தியாசம். வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து வழக்கறிஞர் மிக நினைவில் கொண்டு இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே தீர்ப்பாயிருச்சு. அதன் பிறகு பிரிவி கவுன்சில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தீர்ப்பாயிருச்சு அப்படின்னு தேதி வாரியாக சொல்கிறார்கள்ல. இவர்களை போன்றோர்கள் எல்லாம் Madurai யில் இருக்கிறார்கள், இவர்களை போன்றோர்கள்லாம் படித்திருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுக்கான பதட்டமே. ஏன்னா அவன் வெறுமன் என்ன செய்வான்னா, லண்டன் பிரிவி கவுன்சில் என்ன சொல்கிறது தெரியுமாமா, லண்டன் பிரிவி கவுன்சில் என்ன சொல்கிறது தெரியுமா, என்ன சொல்லுது சொல்லுது அப்படின்னா கடைசி நம்மால் வாஞ்சிநாதன் கிளம்பி வந்தால் என்ன தெரியுமா சொல்லுது, இதுதான் சொல்லுது அது அப்படின்னு சொல்லணும். கடைசி இதே தான் சொல்லியிருப்பான். அப்போ இதை போல சூழல்களில் Madurai மீனாட்சிபுரம் மாங்குளம் கல்வெட்டை பார்க்க கிடைத்த வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்பு அதன் மூலமாக ஏற்படலை. நம்ம என்னுடைய கல்லூரி கால நண்பர் ராஜீவ் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஓராண்டு காலமாக இந்த friend of friends of heritage சைட்ஸை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார்.
அதில் வந்து காரைக்குடிக்கு வந்து இந்த மாதிரி நிலங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு. எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நீ ஏன் என்ன முடிவு பண்ண, எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு. அவர்கள் காரைக்குடி எனக்கு பிறந்த ஊராக இருந்தால் கூட காரைக்குடியை பற்றி அவர்கள் சொன்ன செய்தி எதுவுமே எனக்கு தெரியல. எனக்கு காரைக்குடி தெரிஞ்சதெல்லாம் லீவு லீவ் விட்டா ஊரில் கொண்டு விடுவாங்க, ஊரில் கொண்டு விட்டாங்கன்னா ஆயா வீடு அப்பத்தா வீடு, நாலு தேட்டரு, படம், திருவிழா, கரகாட்டம், தெப்ப திருவிழா, திருப்பி ஊருக்கு கொண்டு வந்து கூட்டு வந்து விட்டுருவாங்க. அதை சுற்றி இவ்வளோ நடந்திருக்கான்னு தெரியாது. அப்படியே தான் எனக்கு இந்த மாங்குளமும் தெரியாது, இந்த மீனாட்சிபுரமும் தெரியாது. நான் Madurai யிலேயே பிறந்து வளர்ந்தவன். இருபத்தாறு ஆண்டு காலம் Madurai யை தவிர, இருபத்தி ஓரு ஆண்டு காலம் Madurai யை தவிர வேறு மாநகரம் வேறு நகரமே தெரியாதவன். நான் தாண்டி போயிருக்கதே ஒரே ஒரு தடவை சென்னைக்கு புத்தகம் வாங்க போயிருக்கேன் இருபது வருஷத்தில் இருபது வருஷத்தில் வேறு எங்கேயும் போனதில்லை. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே திரும்ப திரும்ப வந்து மைக்கேல் மதனகோபாலத்தில் வந்து வரதுக்குட்டி அப்பா சமயக்கட்டு மாதிரி யானைக்கல், செவன்த் ஸ்கூலு, அமெரிக்கன் காலேஜ், விட்டா டவுன் ஹால் ரோடு, மறுபடியும் சினிமா தேட்டரு, இதை தவிர எதுவுமே தெரியாது. இன்றைய நிகழ்ச்சிக்கு யாரையெல்லாம் அழைப்பதுன்னு கேட்ட பொழுது நான் முதல்ல வந்து தலைமுறை நிகழ்த்திய சுப்பாராவ் அவர்களை வந்து கூப்பிடலாம்னு நான் சொன்னேன். நல்ல வேலை, ஏன்னா இது மாறிடுச்சுன்னா தம்பி வந்து உடனே வந்து அதை வந்து சரி பண்ணுவான். என்ன என்ன பேசுற, அவனுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அது மாறிடக்கூடாதுன்னு. என்னன்னா சுப்பாராவ் அவர்கள் வந்து மாமதுரை போற்றுதுன்னு ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகம் போன மாதம் நான் வாங்கினேன், ஜனவரி மாதம் அந்தப்ப நம்ம Madurai யில் ஜெயம் புக் சென்டரில் வாங்கிட்டு இப்போ படிக்க ஆரம்பிக்கும் போது எதனால் படித்தேன் அப்படின்னா வந்து சும்மா நான் எப்பொழுதும் புத்தக கடைக்கு போனால் வந்து எல்லா புத்தகத்தையும் புரட்டி பார்க்குறவன். அப்படி Madurai யை பற்றி புத்தகம் வந்து இதான் நமக்கு தெரியுமே அப்படிங்கிற என்ன இருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு புத்தகம் இருந்துச்சு. அதில் சுப்பாராவுடைய புத்தகத்தை எடுத்து பிரட்டி பார்த்தேன். பிரட்டி பார்த்தா லட்சுமி நாராயண ஒரு அக்ரஹாரம்னு எல்என்பி அக்ரஹாரத்தை பற்றி ஒரு வரி வருது அதில். அது நான் இருந்த இடம். நான் இப்போ ஒரு ஆறாவது படி ஆறாவது ஏழாவது படிக்கிறப்போ இருந்த இடம். அந்த லட்சுமி நாராயணபுர அக்ரஹாரத்தை பற்றி அவர் எழுதியிருந்த எந்த செய்தியும் எனக்கு தெரியாத செய்தி. அந்த ஒன்று ரெண்டே முக்கால் பக்கம் இருக்கு அந்த கட்டுரை. அந்த ரெண்டே முக்கால் பக்கமும் எனக்கு எதுவுமே தெரியாது. அடுத்த பக்கம் பிறகுனா மாடர்ன் லாட்ஜ்னு காலேஜ் ஹவுஸ்னு ஒன்று இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துக்கு ஏன் காலேஜ் ஹவுஸ்னு பேர் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த காலேஜ் ஹவுஸ் வாசலே நான் பல நாள் நின்றுருக்கேன். எனக்கு காலேஜ் ஹவுஸ் உள்ளும் புறமா தெரியும், எல்லா அறைக்கும் போயிருக்கேன், அந்த கீழே ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன், அந்த டவுன் ரோட்லேயே சுற்றிருக்கேன். ஆனால் ஏன் காலேஜ் ஹவுஸ்னு தெரியல. மெஜ்ரா காலேஜுடைய ஹாஸ்டல் அங்கே இருந்துச்சு. அந்த ஹாஸ்டல் அங்கே இருந்ததுக்கப்புறம் பின்னாடி அவங்களே சொந்தமாக ஹாஸ்டல் கட்டி அங்கே போயிருச்சு கேம்பஸ்ஸு. இங்கே வந்து அந்த காலேஜுடைய ஹவுஸாக இருந்தனால அது காலேஜ் ஹவுஸ் ஆயிடுச்சு. எனக்கு அது ஆச்சரிய செய்தியாக இருந்துச்சு. இப்படி அந்த புத்தகம் பூரா எல்லாமே ஆச்சரிய செய்தியாக இருக்குது. அந்த எல்லா இடத்துலையும் நடந்திருக்கேன், எல்லா இடத்துலையும் இருந்திருக்கேன், ஆனால் அதுக்கு எதுவுமே தெரியல. நான் எதனால வந்து சுப்பாராவ் அவர்களை வந்து இந்த கூட்டத்துக்கு வரணும்னு ஷர்மிளா ரொம்ப விரும்பி சொன்னேன்னா, நம்ம ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நெடுஞ்செழியன் பேரு கல்வெட்டில் இருக்குன்னு சொல்வது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் சமகாலத்தை எழுதிக்கிட்டு இருக்க சுப்பாராவும் முக்கியம். இது ரெண்டையும் சேர்க்கிறதா முக்கியம்.
நம்ம மறுபடியும் என்கிட்ட ஒரு பழம்பெருமை இருந்துச்சு, சரிதான், ஆனா இன்னைக்கு என்ன இருக்கு, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிகிறது முக்கியம் இல்லையா? எனக்கு வந்து இந்த வரலாற்று புத்தகங்கள்ல வந்து இந்தியா ஆஃப்டர் காந்தி வந்து ரொம்ப பிடிக்கும். ராமச்சந்திர குஹா தான் சொல்லுவார், நீங்கள் வரலாறு படிங்க, கண்டிப்பாக படிக்கணும், அதே சமயம் சமகால வரலாறு அவசியம் படிச்சிருக்கணும் பாரு. நமக்கு எமர்ஜென்சி ஏன் வந்துச்சுன்னு தெரியணும்ல, இந்திரா காந்தி ஏன் கொலை செய்யப்பட்டாருன்னு தெரியணும்ல, ஸ்டெர்லைட் வழக்கு என்னாச்சுன்னு தெரியணும்ல. இது எதுவுமே தெரிஞ்சுக்காம முன்னோர்களோட முட்டாள்களையும் பழத்தையும் வச்சிருந்தோம்னா அப்போ இது ரெண்டையும் தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. Madurai யை சுற்றி இவ்வளவு நிகழ்ந்திருக்கு, இவ்வளவு நடக்குது அப்படிங்கிறத வேதாச்சலையா போல இதை போல அறிந்தவர்கள் சொல்லும்போது எனக்கு கேட்பதற்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எங்கள் கூட அந்த பயணத்தை எங்களை கூட்டிகிட்டு போன மருதுபாண்டியும் ஆட்சி தம்பியும் அதை சொல்லும் போது அவங்களுக்கு கூட எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல, அப்போ இதை யாரும் கேட்காமல் இருக்கிறோம், அதில் இவ்வளோ எக்ஸைட்டடாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது நமக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கு. இதை ஏன் தெரிஞ்சுக்காம விட்டோம் அப்படின்னா யாருமே சொல்லலை, யாருமே சொல்லலை. இல்லை, எப்படி ஒரு சினிமா படம் முந்நூறு நாள் ஓடுது, பார்த்தவன் வந்து சொல்றான், டே படம் பிரமாதமா இருக்குன்னு சொன்னதுனால அவன் போறான் திருப்பி கிளம்பி. அவனாவ போனான், பார்த்தவன் சொன்னான். ஆனா இதை பார்த்தவன் சொல்றான். ஒரு சின்ன சர்க்கிள்ல அவன் கிளாஸ் ரூம்ல சொல்லிக்கிட்டு இருக்கான். வெளியே வந்து நின்று கூவணும், ஏ அங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்குன்னு கூவணும். லண்டன் பிரிவி கவுன்சில் என்ன சொல்லுகிறது தெரியுமாங்கிற மாதிரி மாங்குளம் என்ன சொல்லுகிறது தெரியுமாங்கணும். நீங்க எல்லாரும் சொன்னீங்க திருப்பி திருப்பி திருப்ப திருப்பரங்குன்றத்துக்கு பக்க போய் நீங்க எடுத்துருங்க, இந்த குழு செஞ்சிடணும் அப்படிங்கிற பொறுப்பை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட்டுக்கு கொடுத்தீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட்டுக்கு ஒரு ராசி உண்டு. என்னன்னா, நாங்கள் மாங்குளத்தை எடுக்க போடும்போது தான் பக்கத்தில் அரிட்டாப்பட்டியில் டங்ஷனுக்கு உச்சக்கட்ட போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. மாங்குளத்தை எடுத்து அரிட்டாப்பட்டி கைவிட்டாங்க. அந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துக்கு போனால் அதை இப்போ கைவிட்டுருவாங்க. அடுத்து Madurai க்கு ஒரு பெரிய குணம் உண்டு, மற்ற ஊர்களுக்கு இல்லாத ஒரு குணம். நான் எனக்கு முதல் முதல்ல சென்னைக்கு போன பொழுது நான் ரொம்ப என்னை அதிர வச்ச குணம் என்ன அப்படின்னா, ரோட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா சென்னை ஏங்கி கொண்டே இருக்கும். அந்த சண்டை அந்த ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது. எல்லாரும் பார்த்தபடி நடந்து போயிட்டே இருப்பான், அடிச்சுக்குவான், கடந்து போயிட்டான், தள்ளி போவான், இன்னும் கொஞ்சம் ரத்தம் ஒரு மண்டை உடையும், இன்னும் கொஞ்சம் தள்ளி போவான். ஆனால் எதுவும் நிற்க மாட்டான். சிக்னல் நடந்துக்கிட்டு இருக்கும், ஆள் போய்கிட்டு இருப்பான், பார்த்துக்கிட்டு இருப்பான். இவன் அவன் ரெண்டு பேர் பிரச்சனை மட்டும் ரெண்டு பேர் பிரச்சனை இருக்கும். Madurai யின் குணம் என்னன்னா, அந்த ரெண்டு பேர் சண்டை போட்டான்னா ஊரே ஸ்தம்பிச்சிடும், நின்றோம். நின்று போற இரு அவனே அடிக்கிறம்மா கூப்பிடுவான். இவன் என்ன செஞ்சா தெரியுமா அப்படின்னு சம்பந்தம் இல்லாமல் சைக்கிள் வந்து ஒத்த காலில் நிற்கிறான் பாருங்க ஒருத்தன், அவன்கிட்ட போய் இவன் சொல்லுவான். இவன் அதுக்கப்புறம் தான் இறங்குவான் சைக்கிள் விட்டு. ஓ அப்படியா அப்படி ஸ்டாண்டு போடுவான். ஸ்டாண்டு போட்டவர் பக்கத்தில் பைக்கில் போகிற நிப்பாட்டிட்டு இன்ஜின் ஆஃப் பண்ண மாட்டான். என்னவா அப்படிமா சைக்கிள் இப்படி இறங்கினா பாருங்க, அவன் சொல்லுவான், அண்ணே என்னவா பண்ண அப்படியே பண்ணி விட்டான், அப்படி இப்போ ஆஃப் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து கேட்பான். கேட்டுட்டு பின்னாடி கார்கார வருவான். பின்னாடி கார்ல ஆன் அடிப்போம், ஈரியா என்ன பிரச்சனை நடந்து நீ மாதிரி கார்ல ஆன் அடிக்கிற அப்படிமா. அவன் வெளியே எட்டி பார்த்து என்னாச்சா, அடிச்சுட்டான் அவனை, அடிச்சுட்டானா இல்லை அவன் கார்ல கீழே இறங்குவான்.
இறங்கினா டவுன் பஸ் நிற்கும். டவுன் பஸ் இன்னொன்னு ரொம்ப நேரம் நிற்குது. இப்பா போ அப்படியே உள்ள இருந்து ஒருத்தன் டிரைவர் திரும்பி என்ன நடக்குது ஏடி வாடி போ போங்கிற அப்படிமா. இப்போ அந்த பஸ்ல இருக்கிறவெல்லாம் கீழே இறங்கிடுவான். இறங்கி அந்த ரெண்டு பேர் போட்ட சண்டையை மொத்த ஊர் நின்று தீர்த்து தீர்ப்பு வழங்கி அப்புறம் தான் அனுப்புவாங்க அவன் வேலைக்கு. அப்படி திருப்பரங்குன்றத்துக்கு நீங்க வெளியூர்காரன் ரெண்டாயிரம் பேரை கூட்டி கொண்டு வந்து போராட்டம் பண்ணலாம். இப்ப மதுரைக்காரர் மொத்த பேரை இருங்க வா, என்ன சொல்லுது பிரிவி கவுன்சில், நீங்க வா அப்படின்னு கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் கேட்க போறான். அவன் எப்பதான் சாக்காவான், ஐயோ புரியாம நம்ம அயோத்தி போல நினைச்சுக்கிட்டு Madurai யில கையை வச்சுட்டோமே அப்படின்னு வருவான். அப்படி ஒரு வரலாறு இருக்குது ஊருக்கு. எவன் என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாரும் வந்து கேட்பாங்க, அது என்னன்னு தெரிஞ்சு. அப்ப நம்ம இந்த சூழல்ல நம்மளை ஒட்டி இருக்கிற நம்முடைய நண்பர்கள் எல்லாருக்கும் நம்ம அதை சொல்ல வேண்டியது. தம்பி இங்கே என்ன தெரியுமா இருக்கு, நாங்கள் என்ன தெரியுமா செஞ்சோம் அப்படின்னா, எப்படி இல்லாமல் தெரியுமா, இதை அந்த இடத்த கூட்டி கொண்டு போய் காட்ட வேண்டியது. அதை விட முக்கியம், Madurai க்குள்ள இருக்கிற ஷர்மிளா போல, அருண் போல, ராஜீவ் போல, முனைவர் வேதாச்சலம் போல, ஆயசத்தம்பி போல, மருதுபாண்டி போல, சுப்பாராவ் போல நம்மளை சுற்றி ஒரு நூறு ஆர்வலர்கள் இருக்காங்க. அவர்களை முதல்ல எல்லாருக்கும் சொல்லணும். இந்த Madurai க்குள்ள ஒரு பத்து பேர் மட்டும் இருந்துட்டு நான் தான் ரவுடி நான் தான் ரவுடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். எல்லாத்துக்குமே அவன் தான் தலை பக்கட்டிட்டு முதல்ல வருவான், வேற எவனையும் வரவிட மாட்டான், அவனே செய்வான் அந்த வேலையை. நிஜமா இருக்கிற ரவுடி பூரா ஊருக்கு வெளியே போயிட்டாங்க, வேற வேற வேலை பார்க்க. இங்க ஊருக்குள்ள போய் சுத்திக்கிட்டு இதே இட்லியை சாப்பிட்டு அதே பரோட்டா வச்சாலும் சாப்பிட்டுட்டு எதுனாலும் அவங்களே இருப்பாங்க. அப்ப இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம், Madurai க்குள்ள இருக்கிற பர்சனாலிட்டிஸை முதல்ல மதுரைக்காரங்க சொல்ல வேண்டியது. இங்க பல பேர் இருக்காங்க. ஒரு புத்தகம் சுப்பாராவ் இருக்காரு, அவருக்கு வந்து அணு அணுவா தெரியும் Madurai அப்படின்னு நம்ம சொல்லணும். வேற ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தலைகீழா தெரியும் எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் எழுதியிருக்குன்னு. திருப்பரங்குன்றத்துல சந்தேகம்னா நீங்க அவரை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லணும். அப்ப இங்க இருக்க பர்சனாலிட்டிஸை காட்ட முடிய வேண்டிய அவசியம் நமக்கு ரொம்ப அவசியமா, ரொம்ப கட்டாயமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட் அந்த காரியத்தை முன்னெடுக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம் இல்லையா? ஒவ்வொரு வேலையும் தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார்ல, வாஞ்சிநாதன், அவ்வளவு உணர்ச்சி புலம்பா பேசும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தர் கையில எந்த குறிப்பும் இல்லாம தேதி வாரியா ஒவ்வொரு வழக்கையும் சொல்ல முடியும் அப்படின்னா இவர் தான் நமக்கு ஆள், இவர் தான் கொண்டு முன்னாடி நிப்பாட்டணும் நம்ம இல்லையா? அப்ப நமக்கு நிறைய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், நிறைய ஆட்களை தெரியும். இவர்களெல்லாம் செய்ய தெரிய வருவதற்கு எல்லாரும் ஒன்று கூடுவதற்கு ஒரு வேலை செய்யணும். இன்னைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷ படம், அந்த பதினஞ்சு நிமிஷ படத்தின் காரணமாக தான் இதை போல சிந்தனை உள்ள ஒரு முந்நூறு நாலு பேர் ஒரு இடத்துல ஒன்று கூடுறோம். இந்த ஒரே சிந்தனை உள்ள முந்நூறு பேர் கூடுறதுக்கு ஒரு செயல் செய்ய வேண்டியது. அந்த செயலை யார் செய்வது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட் போல எல்லாரும் இருக்கவங்க இருக்காங்களே, அது முன்னாடி இருக்குது. இவர்கள் யாருக்கும் இது வேலை இல்லை. இவர்களால் ஏன் சாத்தியப்படுது அப்படின்னா எல்லாரும் நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லை.
அப்படி நல்லா பணம் சம்பாதிக்கிறாள், இதுக்கு செலவழிக்கணும். அது ரெண்டாவது ரொம்ப முக்கியம் இல்லையா? பணம் சம்பாதிச்சுட்டு மறுபடியும் டூர் கொடைக்கானலுக்கு கிளம்பி போயிட்டாங்கன்னா, எனக்கு அவங்க கொடைக்கானல உள்ள போயிருந்தேன்னா, போன பொழுது இந்த நாற்பது ஆண்டு காலமாக கொடைக்கானலை பார்க்காத இடத்த பூரா இவர்களால் தான் பார்த்தேன். இவர்களால் தான் அதை பற்றி அறிவு பெற்றேன். எனக்கு கொடைக்கானல் எப்படி அப்படின்னா, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சொல்லி வீட்டில் இருந்து காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி போய் பைக் எடுத்து கொடைக்கானல் போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் லேக்கை சுற்றி ஒரு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டுட்டு திருப்பி இப்படி பைக் எடுத்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறதுதான் Madurai யில் இருக்க ஒரு கல்லூரி மாணவன் பள்ளி மாணவன் கொடைக்கானல் இருந்தது. வேற என்ன கொடைக்கானல்? ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய சாகசம். காலையில் கிளம்பி ரெண்டு மணி நேரத்தில் பைக்கில் போயிட்டோம், திருப்பி வந்துட்டோம் அப்படிங்கிறது. குடும்பமும் வேற கவலைப்படாது, வீட்டில் இல்லை நிம்மதி, எங்கிட்ட தொலைறாங்க அப்படின்னு. திருப்பி நேரத்துக்கு வந்துடணும், அவ்வளோதான். ஏழு மணிக்கு வீட்டுக்குள்ள வந்துட்டா ஓகே தான், புள்ள ஒழுங்கா இருக்கான்னு நினச்சிக்குவாங்க. அப்படின்னு இருக்க காலகட்டத்தில் போயிட்டு போயிட்டு அத்தனை நூறு ஒரு நூறு தடவை போயிட்டு இருக்கு கொடைக்கானலுக்கு. ஆனால் அந்த கொடைக்கானலில் இத்தனை வரலாற்று ஆதாரங்களோட ஆச்சரியங்கள் இருக்காங்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு இவரோட போனது தான் தெரியும். அப்போ இதை போல ஒவ்வொரு இடத்தையும் நாம் குடும்பத்தோடு போவதும் நம் குடும்பத்துக்குள் பேசுவதும் ரொம்ப முக்கியம். நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமில்ல? நம்முடைய மொழி ரொம்ப தொன்மையானது, மிக பழமையானது. நாங்கள்லாம் அப்போவே அப்படின்னு சொல்றது வேற. ஆனால் வரலாறு தான் ஆதாரமாகும். இன்னைக்கு காலகட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும். எந்த காலகட்டம்? புராணத்தை எல்லாம் வரலாறுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புராணம் வரலாறு ஆகாது. புராணம் கதை. மா மீனாட்சிபுரத்தில் இருக்க கல்வெட்டு வரலாறு. ஒரு மனுஷன் போய் வெட்டினது அங்கே இருக்கு, அது ஆதாரம், அது வரலாறு. மறுபடியும் புராணத்தை வரலாறு அவர் முயற்சிருக்கு. அது இன்னொரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப தமிழ்ல தொல்காப்பியனுக்கு முந்தியவன் அகத்தியன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. டே அகத்தியன் கதை, தொல்காப்பியம் வரலாறு. கரெக்டா? அகத்தியன் கதை, ராமாயணம் கதை, சரியா? ராமாயணம் கதை. திரும்ப திரும்ப வந்து அதை வரலாறாக்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க சும்மா கேட்டே இருந்தீங்கன்னா சத்தமா பேசி அதை வரலாறு ஆக்கிடுவாங்க. நமக்கே ஒரு சின்ன சந்தேகம் வரும், வரலாறு தான் ஆயிடுச்சு அது அப்படின்னு. அதனால இந்த வரலாறு, Madurai யை சுற்றி இருக்கிற வரலாறை எல்லாருக்கும் சொல்றது முக்கியம். டே இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் கதை இல்லை. எனக்கு வந்து சுப்பாராவுடைய புத்தகத்துல வந்து தமிழ் புலவர்களை, சங்ககால புலவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள கொண்டு போய் வச்சிருந்தாங்கிற செய்தி இருக்குல்ல, ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு கோயிலுக்குள்ள தமிழ்ல பாட்டு எழுதுறவன் இடம் கொடுத்த ஒரே ஒரு கோயில் மீனாட்சி அம்மன் கோயில் மட்டும்தான். தமிழ்நாட்டுல எந்த கோயிலும் புலவனுக்கு இடம் கிடையாது. சரியா? நீங்க மறுபடியும் அறுபத்தி மூணு நாயன்மாரை குழப்பிக்காதீங்க, அது கதை.
நாயன்மார் அறுபத்தி மூணு கதை அப்படி நடக்க முடியாது, அது வரலாறு இல்லை, அது புராணம். அதுல பத்து பன்னெண்டு பேர் மேல போலீஸ் கேஸ் வேற இருக்கு. சரியா? நீங்க பாட்டுக்கு அறுபத்தி மூணு நாயன்மார் படி கோயிலுக்குள்ள வச்சுட்டாங்க, அதெல்லாம் புலவர் நினைச்சுக்காதீங்க. சுப்பாராவ் சொல்ற புலவர் வந்து நிஜமாவே சங்ககால புலவர். அந்த புலவர் கோயிலுக்குள்ள எங்க இருக்காருன்னு போய் பாருங்க முதல்ல. நான் மீனாட்சி கோயிலுக்கு அத்தனை போயிருக்கேன், அந்த புலவர் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துக்குள்ளே அனுமதிக்கிறது இல்லை. நான் மீனாட்சி கோயிலுடைய ஆடி வீதியில அத்தனை பேச்சும் கேட்டிருக்கேன். இன்னைக்கு நடக்குதா? ஏன் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, கதை சொல்றவனா வந்துட்டான். Madurai யின் வரலாறு சொல்லணும்ல இல்லையா? இந்த வந்து உட்கார்ந்த பிள்ளைய தொடர்ந்து நான் பிள்ளைய கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். மூணு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, போனை பார்க்குது. நான் வந்து என்ன சவால் நினைச்சிருந்தேன்னா, நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்க்குறோம், பேசுறோம், இந்த பிள்ளையில போனை பார்க்க வச்சிடக்கூடாது, அப்பதான் நம்ம பேச்சு நல்ல பேச்சு அப்படின்னு. நான் ஒவ்வொருத்தரும் பிள்ளை கவனிச்சிருந்தேன், பிள்ளை போனை பார்க்கவே இல்லை. நோட் பண்ண சொல்லலாம் பொய், நோட்லாம் பண்ண வேண்டாம். எனக்கு முதல் முதல்ல அமெரிக்கன் காலேஜில் போய் கிளாஸ் ஆரம்பிச்சோடனே வாத்தியார் பேசுவார்ல, வாத்தியார் நல்ல வகை இருக்கு, ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து அவர் நம்ம கண்ணை பார்க்கும்போது தான் தலையாட்டணும், தலையாட்டம் நம்ம நல்லா கவனிக்கணும் அர்த்தம். அப்படி இல்லை தலையாட்டுறது மிஸ் ஆயிரும். ஏன்னா அவர் கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கணும், கண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தா தலையாட்ட முடியும். கண்ணை பார்க்காம எப்படி நல்ல பேர் வாங்குறது அப்படின்னா கீழே குனிஞ்சு எழுதிக்கிட்டே இருக்குது. அப்ப மட்டும் பார்த்துட்டு திருப்பி குனிஞ்சு எடுத்துட்டு இருக்குது. இங்க என்ன எழுதிருக்கே இருக்காது, ஆனா எழுதிக்கிட்டே இருக்கணும். அவர் இடத்துல ஒரு ஃபுல்லா நோட்ஸ் எழுது போல இருக்கணும். அமெரிக்கா தான் முதல் முதல்ல சொன்னாங்க, என்ன பண்ற அப்படின்னாங்க. சார் நோட்ஸ் சொன்னாங்க. இடியட் க்ளோஸ் நோட் பண்ணேன். என்ன நோட்ஸ் எல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு தான் அவர் சொல்றாரு, எனக்கு ஒண்ணு தெரியும் இலக்கியத்துல, நான் ஒண்ணு பேச வர்றேன், நான் சொல்றேன், நீ அதை கேளு, கேட்டுட்டு போய் நான் சொன்னது என்ன தப்புன்னு யோசிச்சு நீ வந்து சொல்லு எனக்கு. இது என்ன மேட்ச் அது ஃபார்முலாவா? நான் நீ ஒரே இடத்துல கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு நான் ஷேக்ஸ்பியர் நல்ல எழுத்தாளர் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஏன் ஆமா நல்ல எழுத்தாளர் எழுதுற? நீ போய் படிச்சுட்டு நல்ல எழுத்தாளர் இல்லைன்னு சொல்லு, உனக்காக எல்லா வாய்ப்பையும் இலக்கியம் வழங்குதுனாங்க. எனக்கு அதுதான் முத முதல்ல இலக்கியத்துக்கான முதல் முதல் திறப்பு அமெரிக்கலூர்ல. யாராவது பேசுனா நோட்ஸ் எடுக்கக்கூடாது, நம்ம ரிப்போர்ட்டர் இல்லை, கொண்டு போய் பேப்பர் எழுத போறது இல்லை. இன்னொன்று, பேசினால் சரியாக பேசினா அது ஞாபகத்தில் இருக்கும். எதுக்கு நோட்ஸு? நமக்கு தேவையை மூளை எவ்வளவு பெரிய ஆச்சரியமான எந்திரம்னா நமக்கு தேவையான எதையுமே மறக்காது. பொண்டாட்டி பர்த்டே மறந்துட்டோம்னா என்ன காரணம்? மூளை தேவையில்லைன்னு நினைக்கிறது மறக்குது இல்லையா? என்ன நீங்க மறந்துட்டீங்க? ஆமா தேவையில்லை. கரண்ட் பில் மறக்குதா? இந்த ஆம்பளைக்காவது டியூ மறக்குதா? வீட்டுக்கு வரணும் டியூ மறக்குதா? ஆகா பதினெட்டாம் தேதி வந்துடுச்சு, இஎம்ஐ வருமே, நம்ம கையில முப்பதாயிரம் ரூபாய் இல்லையே அப்படின்னு பறக்கிறான்ல. அப்ப எதுவெல்லாம் தேவையோ அதெல்லாம் மூளை ஞாபகம் வச்சுக்கணும். அதெல்லாம் நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது ஒரு சொல்ற எஸ்கேபிசம்.
அப்போ அதை எது சொல்றேன்னா, இங்கே எல்லோரும் எல்லாவற்றையும் கேட்க தயாராகத்தான் இருக்கிறாங்க. நம்ம அதற்கு உரியவர்களை கொண்டு போய் நிப்பாட்டுறோமா, கொண்டு போய் அதை சொல்ல வைக்கிறோமாங்கிறதா. இங்கே துறை சார்ந்த இத்தனை பேர் Madurai சுற்றி நிரம்பி இருக்காங்க. நிரம்பி இருக்கிற இவர்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் சைட் அவர்கள் முன்னிறுத்தி இந்த வலம் ஒன்று, அடுத்து வலம் ரெண்டு மூணாக வரணும் காந்திராஜனுடைய நேரத்தை பொறுத்து. ஏன்னா நமக்கு அவர் தான் வெப்பன் சப்ளையரு, மற்ற எல்லாரும் வாங்கி தான் பேசணும், அவருக்கு தான் தெரியும் அதை பற்றி. அதனால் அவருக்கான நேரம் வாய்க்கும் போது தொடர்ச்சியாக Madurai சுற்றி இருக்கிற எல்லா வரலாற்று இடங்களையும் இதை போன்ற மிக குறும் ஆவணப்படங்களாக எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமும் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜுடைய விருப்பமும் எங்கள் இருவருடைய விருப்பமும் நிறைவேறும் நம்புகிறோம். அடுத்த முறை இதை விட ஒரு பெரிய அரங்கத்தில் ஒரு ஆயிரம் பேரோட சந்திக்கிற வாய்ப்பை நீங்கள்லாம் வழங்குவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.